வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் 2023ஆம் ஆண்டு க.பொ.த சாதாரண தர பரீட்சை எழுத இருக்கின்ற மாணவர்களுக்காக கல்வி அமைச்சரால் வெளியிடப்பட்ட உதவி கருத்தரங்கு வினாத்தாள். இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் 10வது வினாவாக வந்த முக்கோணம் இணைகரம் தொடர்பான, இதில் முக்கோணம் தான் கூடுதலான பங்களிப்பு செலுத்துது. முக்கோணம் தொடர்பான நிறுவல் வினாவை பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த முக்கோணம் தொடர்பான இந்த வினாவை செய்து பார்க்கலைன்னா கட்டாயம் செய்து பார்த்துட்டு வாங்க கூட பயனுள்ளதாக இருக்கும். ஏண்டா புள்ளியிடக்கூடிய வகையில் திருத்துறதுக்கு இல்லை, கேத்திர கணித கேள்விகளை புள்ளியிடக்கூடிய வகையில் சொல்லித்தர இயலாது. ஏனெண்டா ஒவ்வொரு வழி இருக்கும். இது என்னுடைய வழி, பிடிச்சிருந்தால் பின்பற்றி கொள்ளுங்க. இந்த வீடியோ எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங் நீங்களோ இல்லாத உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்ள போகிறீங்களா இணைந்து கொள்ளலாம். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
என்ன முடிவில் சொல்லியிருக்கேன், முக்கோணம் இதை விட வட்டம் கொஞ்சம் இலகுவாக இருக்கும் அப்படின்றது ஒரு பொதுவான எண்ணம். ஸோ அந்த எண்ணத்தை தான் நான் சொன்னேன். அதுக்காண்டி அது மற்றது கஷ்டமாக இருக்கும் அப்படின்ட்டு இல்லை. ஏன்னா வட்டம் தொடர்பான தேற்றங்கள் குறைவு. அதனாடி எங்களுக்கு அந்த தேற்றங்கள் இந்த பயன்பாடுன்னா சுற்றி சுற்றி ஒரே தேற்றம் வரும். முக்கோணம் இணைகரம் தொடர்பாக இன்றைக்கு நிறைய தேற்றம் இருக்கிறதால மாறி மாறி எதுவும் வரலாம் என்ற அடிப்படையில் எங்களுக்கு கொஞ்சம் முக்கோண இணைகரம் தொடர்பான நிறுவல் கேள்வி செய்ய கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லையா. இயலுமான வரைக்கும் படத்தை நாங்கள் கீறினோம்டா அந்த படத்தையும் கொஞ்சம் பயன்படுத்தலாம். படத்துலையும் சில விஷயங்களை நாங்கள் குறித்து காட்டலாம். அந்த குறித்து காட்டின அந்த சில விஷயங்களை கொண்டு நாங்கள் மேற்கொண்டும் செய்யக்கூடியதாக இருக்கும். 10வது வினா, முக்கோணி ஏபிசியில் பக்கம் பிசி ஆனது டி வரையும். முக்கோணி ஏபிசி இந்த முக்கோணம், அதில் பக்கம் பிசி ஆனது அப்படியே வெளியில் நீட்டியிருக்கு டி வரையும். பக்கம் பிசி ஆனது டி வரையும் பிசி சமன் சிடி ஆகுமாறு நீட்டப்பட்டுள்ளது. ஸோ பிசியும் சிடியும் சமனாகிறது மாதிரி நீட்டப்பட்டிருக்கண்டா இப்போ என்ன சொல்லப்படும், பிசியும் சிடியும் சமன் என்று வரப்போகுது. ஸோ சமனாகிறது மாதிரி நீட்டப்பட்டிருக்கண்டா இப்போ சமனாக இருக்கும். ஏபியின் மீது புள்ளி இ ஆனது 3 AE சமன் AB ஆகுமாறு அமைந்துள்ளது. அதாவது ஏபி என்றது AE இந்த 3 மடங்காக இருக்கிற மாதிரி. அதாவது இதை நாங்கள் எக்ஸ் என்று சொன்னோம்டா, ஒரு பக்க நீளத்தை பக்க நீளம் சார்பாக சொல்லும்போது இது எக்ஸ் சென்டிமீட்டர் என்று சொன்னோம்டா ஏபி 3x இருக்க போகுது. அது இந்த 3 மடங்காக இருக்கும். அப்படின்னா பிஇ எவ்வளவா இருக்கும், மொத்தமாக 3x இருக்கணும். இதில் இந்த துண்டு எக்ஸ் என்று சொல்லிட்டோம்னா இந்த அளவும் எவ்வளவா இருக்க போகுடா. அதாவது ஏபி சமன் 2x இருக்க போகுது. என்னடா ஏபி சமன் 3 AE, நாங்கள் ஏஇக்கு பதிலாக தான் இப்போ எக்ஸ் சொன்ன நாங்கள். ஸோ 3x என்று வரும். அதில் வந்து நாங்கள் இபி வந்து அதில் எக்ஸ் போக மீதி இருக்கிற 2x இருக்கும். அப்படி குறிச்சா ஏதாவது ஒன்றுக்கு உதவியாக இருக்கும் என்னென்னு பார்ப்போம். ஆகுமாறு அமைந்துள்ளது.
டிஇயின் நடுப்புள்ளி எக்ஸ் ஆகும். டிஇ எங்கே இருக்குது? டிஇ இந்த நடுப்புள்ளி எக்ஸாக இருக்குது. டிஇ இந்த நடுப்புள்ளின்றதை கொஞ்சம் குறிக்கிறது கஷ்டம், கொஞ்சம் விளங்குறது மாதிரி நான் குறிச்சிருக்கிறேன். நடுப்புள்ளி டிஇ இந்த நடுப்புள்ளி எக்ஸ், அதே மாதிரி ஏ பிசி பிடி இந்த நடுப்புள்ளி சி. அப்போ எங்களுக்கு என்ன தேற்றம் பெறப்போகுது? நடுப்புள்ளி தேற்றம் பெறப்போகுது. சமாந்தரமாக இருக்கும், அதே நேரம் அரைவாசியாக இருக்கும், அந்த கதையெல்லாம் பெறப்போகுது. என்ன அதெல்லாம் தேவைப்பட போகுது, எக்ஸ் ஆகும். இதுவும் சொன்னோட எனக்கு அதுதான் தோணுது, அப்படித்தான் பெருமன்ற மாதிரி எனக்கு எந்த ஐடியா வருது. ஸோ பார்ப்போம். இடி கம ஏசி, இடி எங்கே இருக்குது? இடி இந்த கோடு, இடி கம ஏசி என்பன வையில் இடைவெட்டுகின்றன. இடியும் ஏசியும் வையில், அந்த வை என்ற புள்ளிக்கு பேர் கொடுத்துருக்கு, வையில் இடைவெட்டுகின்றன. உருவை உமது விடைத்தாளில் பிரதி செய்து மேற்கொண்ட தகவல்களை அதில் குறிக்குக. ஸோ நாங்கள் திரும்ப அதை கீறத்தான் வேணும். வினா இலக்கம் 10, வினா இலக்கம் 10 ஒரு முக்கோணத்தோட ஸ்டார்ட் பண்ணப்படுது. ஒரு சாதாரண முக்கோணம், ஆனால் கொஞ்சம் பெருசாக கீறுவோம். ஏன்னா இந்த படத்தை வச்சுக்கொண்டு நாங்கள் அந்த படத்தில் வந்து பயன்படுத்தி நிறைய விஷயங்களை செய்யக்கூடியதாக இருந்தால் செய்யலாம், அதுக்காண்டி கொஞ்சம் பெருசாக கீறுவோம். முக்கோணி ஏபிசியில் ஒரு கோடு அப்படியே நீட்டப்பட்டிருக்கு. நீட்டப்பட்ட கோடு அப்படியே வருது, அந்த பேரெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதை அப்புறம் பார்ப்போம். முக்கோணி ஏபிசியில் பிசி ஆனது டி வரை நீட்டப்பட்டிருக்கு. எப்படி நீட்டப்பட்டிருக்குன்னா பிசி சமன் டிஐ ஆகும், டி சிடி ஆகுமாறு நீட்டப்பட்டுள்ளது. ஸோ ஏபிசி என்ற முக்கோணத்தில் ஏபிசி ஆனது டி வரைக்கும் நீட்டப்பட்டிருக்கு. எப்படி நீட்டப்பட்டிருக்குன்னா பிசி இந்த நீளமும் சிடி இந்த நீளமும் சமனாகிறது மாதிரி நீட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த ஏபியில் ஒரு புள்ளி இ இருக்கு. எப்படி இருக்குண்டா 3 ஏஇ வந்து பிசி ஆகுமாறு ஏபி ஆகுமாறு, அதாவது ஏஇ என்றது சின்ன துண்டா இருக்கணும், இபி இல்லை பிஇ வந்து கொஞ்சம் பெரிய துண்டா இருக்கணும். அவர் சொன்னதை விட நான் கொஞ்சம் தரவுக்கேற்ற மாதிரி போகிறேன். ஏபி என்ற பக்கத்தில் இ என்ற புள்ளி ஒன்று இருக்கு. எப்படி இருக்குண்டா ஏஇ இந்த 3 மடங்கு நீளம் ஏபி ஆகுமாறு, அதாவது இது எக்ஸ் சென்டிமீட்டர்ண்டா இது 2x centimetre ஆகாது, இந்த 2 மடங்கா இருக்கும். இந்த துண்டு மொத்தமாக 3 மடங்கா இருக்கும் ஆகிற மாதிரி இருக்கு. இப்போ இந்த இ என்ற புள்ளியையும் டி என்ற புள்ளியையும் படத்தில் இணைச்சிருக்கு. இடி இந்த நடுப்புள்ளி ஒரு புள்ளி தந்திருக்குது. டிஇயின் நடுப்புள்ளி எக்ஸ் ஆகும். ஸோ டிஇ இந்த நடுப்புள்ளியை எக்ஸ் என்று குறிக்கிறேன். அதை நடுப்புள்ளி என்றதை என்னால் தரவை கொஞ்சம் மட்டும் மட்டும் ஏற்றுறேன். நடுப்புள்ளி என்றதை எனக்கு புரிகிற மாதிரி ஏற்றுற நடுப்புள்ளி எக்ஸ் ஆகும். இந்த நடுப்புள்ளியையும் சியையும் இணைச்சிருக்கிறதையும் பார்க்குறோம்.
ஸோ இப்படி வராது நடுப்புள்ளி இன்றைக்கு ஓரளவுக்கு நியாயமாக தான் வரும். அது சமாந்தர கோடெல்லாம் வரக்கூடிய மாதிரி தான் வரும். நான் ஏதோ குத்து மதிப்பாக கொஞ்சம் பிளவிட்ட மாதிரி கிடக்கு, இடத்துல வருமோ இல்லை நம்ம சிஏ நடுப்புள்ளி என்று குறிச்சாலே எதுவும் பிளவிட்டுட்டோமோ தெரியலை. ரைட், இந்த இடத்துல வருது. இது நடுப்புள்ளி என்றால் இந்த துண்டு, இது EX என்ற துண்டும் DX என்ற துண்டும் சமன் என்று வரும். இந்த ரெண்டு நடுப்புள்ளிகளை இணைக்கிற கோடு மூன்றாவது பக்கத்துக்கு சமாந்தரமாக இருக்கும், அதன் அரைவாசியாக இருக்கும். நடுப்புள்ளி தேற்றம் இதெல்லாம் வேலை செய்ய போகுதுன்னு ஆகும். ED AC என்பன எக்ஸில் இடைவெட்டுகின்றன. ஸோ அந்த புள்ளி இடைவெட்டுகின்ற அந்த புள்ளிக்கு பேரும் வச்சிருக்கு. எக்ஸ் என்றா சொன்னது வையா, வையில் இடைவெட்டுகின்றன, வையில் இடைவெட்டுகின்றன. உருவை உமது விடைத்தாளில் பிரதி செய்து மேற்கொண்ட தகவல்களை அதில் சேர்த்தாச்சு. மேலும் ஒரு தகவலை சேர்த்துக் கொள்ளலாம். என்ன தகவல்? இதில் வேலை செய்ய போகிற தேற்றம் எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது தானே. ஒரு தேற்றம் ஒன்று எனக்கு இதில் வேலை செய்ய போகுது அப்படின்ற ஒரு ஐடியா ஒன்று இருந்தது. ஸோ அந்த தேற்றத்தை நான் எனக்கு தோணுற நாடி நான் அதையும் வந்து இதில் மார்க் பண்ணி விடுறேன். அதாவது இதுக்கு அடுத்த கட்டமாக இந்த கோடு இந்த கோடுக்கு சமாந்தரம் என்றும், இந்த கோடு அதாவது XC இல்லை CX என்ற கோடு EB இந்த அரைவாசி, EB வந்து 2x என்று போட்டிருக்கேன். அப்போ அது இந்த அரைவாசி எவ்வளோ வேடா எக்ஸ் ஆக இருக்கும்ன்றது இந்த தேற்றம், அந்த தரவு சொல்கிற அடுத்த கட்டம், அடுத்த தரவு சொல்கிற அடுத்த கட்டம். இதையும் வந்து நான் மார்க் பண்ணி வச்சுக்கேன். தேவைப்பட்டால் பயன்படுத்துவோம், தேவைப்பட அடி விட்டுருவோம். ரைட், ஓகே, கேள்விக்கு போவோம். என்ன கேள்வி சொல்லியிருக்குன்னு பார்ப்போம். காரணம் காட்டி பின்வருவனவற்றை நிறுவுக. ரைட், காரணம் காட்டி பின்வருவனவற்றை நிறுவுக. ஒன்று, EB என்றது AE இந்த 2 மடங்கு என காட்டுக. நாங்கள் சும்மா சிம்பிளாக சொன்ன விஷயத்தை அவர் கொஞ்சம் கடுமையாக்கி சொல்கிறார். அது 2 மடங்கு என்று சொல்லட்டுமா? நாங்கள் 2 மடங்குன்றே போட்டுட்டோம், ஆனால் இப்போ சொல்ல வேண்டியிருக்கு. அதில் தந்த தரவு என்ன? ஏபி தான் AE இந்த 3 மடங்கு அப்படின்றது தந்து நாங்கள். ஏபி என்றதை இப்போ நாங்கள் ரெண்டாக பிரிக்கலாம். ரெண்டாக பிரிக்கலாம் என்றா அப்படி பிரிக்கலாம். AE என்றும் EB அப்படி என்றும் பிரிக்கலாம். அது வந்து AE இந்த 3 மடங்குண்டா இதில் இருக்கிற ஒரு AEயை சமன்பாட்டு இந்த அந்த பக்கம் அனுப்புறது. அதாவது எக்ஸ் ஆக 2x, அப்போ ஒரு எக்ஸ் அங்கால அனுப்பினா 2x சமன் 2x என்று வரப்போகுது. அதாவது அந்த விளக்கம். ஒரு AE அங்கால அனுப்பினா ஒரு AE அங்கால போய் கழிபடும். ஸோ 3 AEயிலிருந்து ஒரு AEயை கழிச்சா 2, அதாவது குணகம் தான் கழிபடும். ஒரு AEயை கழிச்சா 2 AE என்று வரும். நாங்கள் ஆல்ரெடி அதை படத்தில் போட்டே விட்டுட்டோம். அந்த தரவை நாங்கள் வந்து படத்தில் ஏற்கனவே போட்டுட்டோம். ரைட். ரெண்டாவது CX சமன் EA என காட்டு. எங்கே இருக்குது CX? CXன்றது இந்த கோடும் EA என்ற கோடும் நாங்கள் எக்ஸ் என்று குறிச்சிருக்கோம், சமன் என்று காட்டுட்டுமாம். இப்போ தான் எங்களுக்கு தெரியும் இதுவும் வந்து எது CXும் வந்து ரெண்டாவது கேள்வி. CX என்றது யார் என்றால் நடுப்புள்ளி தேற்றத்தின்படி இது இந்த பாதி. ஆனால் நடுப்புள்ளி தேற்றம் என்றது ஒழுங்காக சொல்லணுமே. நடுப்புள்ளி தேற்றம் வேலை செய்ய வேண்டாம், கொஞ்சம் விஷயங்கள் கதைக்கோணும். அதாவது முக்கோணம், எந்த முக்கோணத்தில் நடுப்புள்ளி தேற்றம் வேலை செய்யுது? முக்கோணி BED இல்லை BDEயில், BDE என்றது பொருத்தமாக இருக்கும், அந்த பேரை பாவிக்கிறேன்னா BDEயில் அப்படி தான் பயன்படுத்தணும்ன்ற ஒரு பிரச்சனையும் இல்லைடா. BDEயில் ரெண்டு பக்கங்கள் இந்த நடுப்புள்ளிகளை இணைக்கிற கோடு தான் அந்த CX. எந்தெந்த ரெண்டு பக்கம்? BDயின் நடுப்புள்ளி C ஆகும். எப்படி நாங்கள் தெரியும் அது நடுப்புள்ளி என்று? நடுப்புள்ளி என்று சொல்லலாம், இல்லைன்னா அப்படி சொல்லியிருக்கலாம், BC சமன் CD ஆகும். என்னன்னு தெரியும் பிசியும் சிடியும் சமன் என்று? தரவு, அது அவர் சொன்னவர். அதே மாதிரி இடியின் நடுப்புள்ளி X ஆகும். இதுவும் என்னென்னு தெரியும். இது நான் சொல்லல எழுதியிருக்கேன் பிள்ளைகள், இதே வந்து நீங்கள் என்ன சொல்லலாம், சமன் என்ற மாதிரி எழுதியிருக்கலாம். EX சமன் XD அப்படின்னு சொல்லியிருக்கலாம், இல்லை DX சொல்லியிருக்கலாம். ஏன் இது சமன் என்னென்னு தெரியும், இது நடுப்புள்ளி என்று. அதுவும் அவர் தான் சொன்னவர், நாங்கள் ஒன்றும் கண்டுபிடிக்கல, தரவு. ஆகவே அதிலிருந்து நான் சொல்ல போகிறது தான் CX என்ற கோடு சமாந்தரமாயிருக்கும் BE என்ற கோட்டுக்கு. அது முதலாவது என்ன தேற்றம்? நடுப்புள்ளி தேற்றம். ஒரு இரண்டு பக்கங்களின் நடுப்புள்ளிகளை இணைக்க வருகின்ற கோடு மூன்றாவது பக்கத்திற்கு சமாந்தரமாகவும் அதன் அரைவாசியாகவும் இருக்கும். அதாவது CX என்ற கோடு BE இந்த அரைவாசிக்கு சமனாக இருக்கும். இப்போதான் இது வந்து இந்த ரெண்டுக்குமே காரணம், இந்த ரெண்டு ரீசனுமே நடுப்புள்ளி தேற்றத்துக்குள்ளால வருதா? நடுப்புள்ளி தேற்றம், நடுப்புள்ளி தேற்றம்ன்றதை ஃபுல்லாக எழுத வேண்டிய இல்லை, அதுக்கு நடுப்புள்ளி தேற்றம் என்று சோட்டா சொன்னாலே அது விளங்கும். ஆனால் BE என்ற கோடு நாங்கள் ஆல்ரெடி BE EB எல்லாம் ஒன்று தானே, ஆற்ற ரெண்டு மடங்கு எடுத்து வச்சுக்கோம். AE இந்த, அதாவது 2x எடுத்து வச்சுக்கோம், அதான் விளக்கம். எக்ஸுக்கு பதிலாக தான் AEA பயன்படுத்துகிறோம். 2x எடுத்து வச்சுக்கோம். ஸோ 2x இந்த பாதி எவ்வளோ விடா? 2x இந்த பாதி எக்ஸாக இருக்கும், அதுதான் AE என்று வருது. கேட்டது அதுதான் நினைக்கிறேன். CX சமன் AE என காட்ட சொன்னது. ஓம், CX சமன் EA, AE EA, அதில் ஒரு பிரச்சனையும் இருக்காதான். AE EA என காட்டியாச்சு. அடுத்தது இப்போதான் கொஞ்சம் கஷ்டமான கேள்விக்குள்ளே போகிறோம்னு நினைக்கிறேன். ஏசியின் நடுப்புள்ளி Y என நிறுவுக. இப்போதான் பெரிய பிரச்சனைகளை மாட்டிப்பட்டிருக்கோம். படத்தில் பார்த்தா அப்படி தெரியவே இல்லை. ஏன்னா ஏசி இந்த நடுப்புள்ளி வையாம் பாருடா, நடுப்புள்ளி மாதிரியா இருக்கு. இது படம் பெரும்படியானது. சரி, நம்ம படம் ஓரளவுக்கு குத்து மதிப்பாக துல்லியமாக்கிறோம். ஓ, பார்க்க ஓரளவுக்கு இருக்கு. ஏசின்னு ஒரு இது நடுப்புள்ளி. இப்போ எனக்கு அந்த படத்தில் பார்த்தா உண்மையாக ஒரு ஐடியா வேற இல்லை, சத்தியமாக சொல்கிறேன், போய் சொல்லல. இந்த படத்தில் பார்த்தா என்னென்ன நிறுவ போகிறேன்னு பயந்து நான். ஆனால் இந்த படத்தில் பார்த்தோன்னா எனக்கு ஒரு ஐடியா வந்துட்டு. சொல்லுங்க பாப்போம், என்ன ஐடியா இருக்குது? இதை நடுப்புள்ளி என்று காட்டுறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? இதில் முதலாவது கேள்வியில் ஒன்று செஞ்சுருக்கேன். இந்த முக்கோண ஒருங்கி செய்வு. Very good. இதை பார்த்த உடனே எனக்கு ஐடியா வந்துச்சு. இது நடுப்புள்ளின்னு காட்டணுமெண்டா AY என்ற கோடும் CY என்ற கோடும் சமன் என்று காட்டினா நடுப்புள்ளி என்று காட்டிடலாம். ஸோ நடுப்புள்ளி என்று காட்டணும்னா இந்த ரெண்டு கோடும் சமன் என்று காட்டணுமெண்டா ரெண்டு கோடுகள் சமன் என்று வேணும். ஒன்று நடுப்புள்ளி தேற்றம் அது இது ஏதாவது ஒன்று பயன்படுத்தணும். இது அதுக்குள்ள வழி இருக்கிறது மாதிரி எனக்கு தெரியல. ஸோ அடுத்த வழி பார்த்தோன்னா முக்கோண ஒருங்கி செய்வு. நாங்கள் இப்போ பழைய கேள்வியில் இந்த துண்டும் இந்த துண்டும் சமன் என்று காட்டிட்டு வேறு என்ன சமன்? குத்தெதிர் கோணம். இந்த கோணமும் பாப்போம், நீங்கள் என்னமோ ரெண்டு பேர் சமனாக இருக்கணும். இந்த கோணமும் இந்த கோணமும் சமன். இப்போ சமாந்தர கோடு வேற இருக்குது. நாங்கள் சமாந்தர, அப்போ சமாந்தர கோட்டின் அடிப்படையில் ஒன்று விட்ட கோணம் சமன், மூன்று கோணமுமே சமன் என்று காட்டிடலாம். மூன்று கோணமுமே சமன் என்று காட்டிடலாம்டா. எனக்கு ரெண்டு கோணமும் ஒரு பக்கமும் எடுத்தே ஆகணும். ஒரு பக்கம் ஆல்ரெடி இருக்கு. இப்போ இந்த எக்ஸ் என்று சொன்ன பக்கமும் அங்கே இருக்கிற எக்ஸ் என்று சொன்ன பக்கமும் அதுக்கு டபுள் கோடு போட்டுட்டோம், ட்ரிபிள் போடுறேன்னா மூணு கோடு போடுற மாதிரி போடுறேன். இது ஏற்கனவே சமன் என்று காட்டிட்டோம். ஸோ கோணம் கோணம் பக்கம் என்ற இந்த நிலையில் இந்த ரெண்டு முக்கோணத்தையும் ஒருங்கி செய்ய வைக்க போகிறேன். அப்படி ஒருங்கி செய்கிறதுலேருந்து ரெண்டு துண்டு சமன் என்று சொல்ல போகிறேன். அதை வச்சு நடுப்புள்ளி என்று சொல்ல போகிறேன். ஸோ எந்தெந்த ரெண்டு முக்கோணம் அப்படின்றத முதல்ல அடையாளப்படுத்துவோம். எந்தெந்த ரெண்டு முக்கோணம்ன்றதை இருக்கா நான் கலர் பண்ணி காட்டுறேன் பிள்ளைகள். எந்த ரெண்டு முக்கோணத்தை உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக விளங்குறதுக்கு முதலாவது AEXY என்ற அந்த முக்கோணத்தையும் XYC என்ற இந்த முக்கோணத்தையும் ஒருங்கி செய்ய வைக்க போகிறேன். ரைட்டா? ஓரளவுக்கு குத்து மதிப்பாக அந்த படத்தை துல்லியமாக கீறினோம்னா இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு கேள்வி செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் நான் அதை கொஞ்சம் கவனமாக கீறினேன் கீரைக்கு. ரைட், எந்தெந்த முக்கோணம்ன்றதை முதல்ல அடையாளப்படுத்துகிற மூன்றாவது கேள்வி துவங்கிட்டோம். முக்கோணி AEY கம முக்கோணி CXY இல் இந்த ரெண்டு முக்கோணத்திலையும் யார் யார் சமனாக இருக்குது? ஆல்ரெடி இப்போ தான் உண்டு ஒரு ஆளை சமன் சொல்லிட்டு வந்திருக்கோம். எது? இந்த முக்கோணத்தில் இருக்கிற AE என்ற பக்கம் இந்த முக்கோணத்தில் இருக்கிற CX என்ற பக்கத்துக்கு சமன். அது நிறுவப்பட்டது. இவ்வளோ நேரம் அதுக்கு ஒரு பெரிய நிறுவல் போட்டு இவ்வளோ நேரம் நிறுவி முடிச்சிருக்கோம். அது நிறுவப்பட்டது. அடுத்தது இந்த Y கோணம், அதாவது AYE என்ற கோணம் CYX என்ற கோணத்துக்கு சமன். என்ன காரணம்டா? குத்தெதிர் கோணம் என்ற அடிப்படையில் சமன். அதே மாதிரி ஏதாவது ஒரு கோணம், என்ன இருக்கிற எல்லா கோணத்தையும் காட்டணும் இல்லை. ஏ கோணம் சி கோணத்துக்கு சமன் என்று சொல்ல போறேன். ஏ கோணத்துக்கான பேர் என்ன? EAY என்று சொன்னாலும் சரி, BAY என்று சொன்னாலும் சரி, BAC என்று சொன்னாலும் சரி, அது ஒரு பேர். அந்த கோணம் அது எத்தனை பேரும் இருக்கு? மூன்று விதமா இல்லை, மூணு இல்லை நாலு விதம் அஞ்சு விதம் இருக்கும் போலடாக்கு. நான் இதில் ஏதோ ஒரு பேரை சொல்றேன். EAY என்ற கோணம் XCY என்ற Y பல விதமாக சொல்லலாமா? XCY என்ற கோணத்துக்கு சமன். காரணம் என்னடா?
ஒன்று விட்ட கோணம் சமாந்தரம் எல்லாம் முதலே சொல்லியாச்சு, அதை படத்திலையும் குறிச்சிட்டேன். ஒன்று விட்ட கோணம் என்ற அடிப்படையில் சமன். இப்போ நாங்கள் கவனிக்க வேண்டியது ரெண்டு கோணம் ஒரு பக்கம், அந்த பக்கம் ஒத்த பக்கமான்னு பார்க்கணும். ஓ, இங்கேயும் டொட் வச்ச கோணத்துக்கு எதிரானது, அங்கேயும் டொட் வச்ச கோணத்துக்கு எதிரானது ஒத்த பக்கம். ஆகவே இந்த ரெண்டு முக்கோணமும் அதை ஒருங்கி செய்கிறதானே இருக்கும். முக்கோணி AEY சர்வசமன் ஒருங்கி செய்யும் முக்கோணி CYX. காரணம் வந்து கோகோப்பா ஒருங்கி செஞ்சா என்னத்துக்கு ஒருங்கி செய்ய வச்சுனாங்க? அந்த ரெண்டு பக்கமும் சமன். ஆகவே அந்த ஒருங்கி செய்வில இருந்து சொல்ல போகிறோம். இந்த பக்கத்து இந்த AY என்ற பக்கம், அதாவது நாங்கள் ரெண்டு கோணம் கதைச்ச ரெண்டு கோணத்தையும் வைத்திருக்கின்ற பக்கம் இங்கே இருக்கிற, அதாவது AY என்ற பக்கம் CY என்ற பக்கத்துக்கு சமன். AY சமன் CY. இப்போ பிரச்சனை என்னடா, கேள்வி எங்களுக்கு AY சமன் CY என்று கேட்டதில்லை. சரி, முதல்ல AY CYக்கும் சமனாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்? முக்கோண ஒருங்கிசைவின் படி. ரைட். ஆனால் எங்களுக்கு கேட்ட கேள்வியை போய் பார், ஏவையும் சிவையும் சமன் என்று காட்ட சொல்லையில என்னன்னு கேட்டது? ஏசியின் நடுப்புள்ளி வை என காட்டுக. ரெண்டும் சமனாக இருந்தால் தானே அர்த்தம். ஆகவே ஏசியின் நடுப்புள்ளி வை ஆகும். காரணம் அது சமனாக இருக்குது. ஏன் சமன்? முக்கோண ஒருங்கிசை. அப்படி ஏன் மிகப்பெரிய காரணம் மேலே சொல்லப்பட்டிருக்கு. அதை புரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, கேத்திர கணித கேள்வி இப்போ பிற பிற ஈஸியாக இருக்கிற மாதிரியே தெரியுது. நாங்கள் அவ்வளோ கேள்வி செய்யிட்டோம். ஆனால் இந்த கேள்வி வந்து கொஞ்சம் இலகுவாக தான் இருக்குது. பகுதி 2 இலகுவாகவும், பகுதி 2 1 தான் நாங்கள் கூடுதலான நேரம் மினக்கிற மாதிரியும் இருந்த மாதிரி ஒரு ஃபீல். ஓகே இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது கேட்குறதுக்கு இருக்கா பிள்ளைகள்? இல்லை, என்னம்மா ஈஸியாக இருக்குது உண்மையாக. நீங்கள் ஈஸியாக செஞ்சீங்க. நீங்களும் எனக்கு சொல்ல சொல்ல எனக்கு உண்மையாக நல்ல சந்தோஷமாக இருந்துச்சு. பிள்ளைகள் சரியாக துளங்குதுன்றது எனக்கு பெரிய சந்தோஷம்.